ஓம் கங்கணபதியே நமக, குருதேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியாக நின்று வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற உறுதியோடு செயல்படக்கூடிய கும்பராசி நண்பர்களை, இந்த தமிழ் வருட புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்க காத்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ராசிக்கு இந்த வருடம் அமைந்துள்ள கிரகநிலைகளை பார்க்கலாம். உங்கள் ராசியிலேயே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல சூரியன், குரு, ஐந்தாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்துல கேது ஆகிய கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு அமைந்துள்ளார்கள். சரி, இந்த வருடம் கொடுக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் உங்கள் ராசியிலேயே இந்த வருடத்தில் ஆட்சியில் இருக்கிறார். அதனால் எடுத்த காரியங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியை நடத்துறதுனால அதிகப்படியான வேலைப்பளு உங்களுக்கு இருக்கும். தொழிலில் அல்லது வேலையில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் சொல்லலாம். ஆனால் அந்த ஒர்க் ப்ரெஷர் அல்லது கடினமான அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். சனி பகவான் உங்கள் ராசிநாதனாக இருக்கிறதுனால உங்களை செதுக்குவதற்கான பணிகளை தான் இந்த வருடம் சனி பகவான் முழுமையாக செய்ய போகிறார். அதிகமான வேலை பளு உங்களுக்கு இருந்தாலும் அதற்கான ஊதியம் உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும்னு நீங்கள் கவலைப்படுறீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு முழுமையாக தீரும். உங்களுடைய உழைப்புக்கேற்க ஊதியம் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் 2ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால பண வரவு அதிகமாக இந்த வருடம் உங்களுக்கு புழங்கி கொண்டே இருக்கும். 2இல் ராகு இருந்தாலும் கூட அந்த ராகு உங்களுக்கு நன்மையே செய்வார். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மறையும். இருப்பினும் பண வரவுக்கு எந்த விதமான தடையும் தடங்களும் இருக்காது. எப்படியாவது உங்களுடைய பொருளாதாரம் சீராகவே இருக்கும். குலதெய்வம் உங்களை தேடி வரும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நன்றாக இருக்கும். பெண் தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் துணையாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சியாக இருப்பதால் எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற்றே தீர்வீர்கள். தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஆண்டாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு அருமையான வருடமாக அமையும். அவர்கள் நினைக்கும் துறையிலேயே மேலும் படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு தாயின் வழி உறவின் மூலமாகவோ அல்லது தந்தை வழி உறவின் மூலமாகவோ திருமணம் நடக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால காரியங்களில் சிறு தடங்கள் ஏற்பட்டு தான் வெற்றி கிடைக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல்நல உபாதைகள் மூலமாக சிறு சிறு தொந்தரவுகள் இந்த வருடம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். சொந்த தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நினைத்த காரியத்தை செய்யக்கூடிய அமைப்பும் வெற்றியும் கிடைக்கும்.
கும்பராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரம், சொந்த தொழில் முயற்சி, சகோதரர்களால் நன்மை, வீடு மனை வாங்கும் யோகம், வண்டி வாகன யோகம், குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள், பொருளாதாரத்தில் மேன்மை, அதிக லாபம், தொழிலால் மேன்மை, நண்பர்கள் மூலம் பணவரவு, வேலையில் இடமாற்றம், வீடு வண்டி வாகன மாற்றம் யோகம், ஆன்மீக ரீதியான சுற்றுலா பயணங்கள், வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிதல், நெடுந்தூர பயணங்கள் ஆகியவை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், முயற்சிகளில் வெற்றி, குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு, கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள், வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய அமைப்பு, வீடு மனை வாங்கும் யோகம், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஆகியவை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாட்டை பார்ப்போம். சனிக்கிழமைகளில் காகத்திற்கு உணவு வைத்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வர நீங்கள் செய்யும் காரியங்களில் 100% வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடும் எறும்பு, பறவைகள் போன்ற பிற வாயில ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்து வர உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சகல விதமான பொருளாதார முன்னேற்றங்களும் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.